ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இது ஒரு இளவயது அனுபவம். பாருங்க எப்படி இருக்குன்னு. தலைப்பு ஜிஞ்சர் பீரும் சினிமாவும். வடக்கு வாசலில் தங்கவேல் பிள்ளை கடையில் ஒரு ஜிஞ்சர் பீர் கிடைக்கும். எந்த வயிறு அசௌகரியமாக இருந்தாலும் அந்த ஒரு பாட்டில் சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, வயிறு சுத்தமாகிடும். ரொம்ப நல்ல ப்ராடக்ட் அது. அப்பா ஒரு வருஷம் ஒரு தரம் எனக்கு அவர் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொடுத்தார். எனக்கு அப்போ வயசு பதினஞ்சு கூட இருக்காது. சாப்பிட்டோன்னா என்னால் சாப்பிட முடியல. அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருந்தது, அவ்வளோ காரமாக இருந்தது. ஆனால் ஏதோ வயிற்றுக்கு நல்லது செய்கிற மாதிரி தான் பட்டுது. அப்புறம் பெரியவனான அப்புறம் காலேஜில் சேர்ந்த அப்புறம் அப்பாட்ட ஒரு தரம் போய் நான் சொன்னேன், அப்பா வயிறு ஏதோ மாதிரி இருக்குது, ஏப்பம் வருது தப்பு தப்பா அப்படின்னு. அப்பா வந்து இருபத்தஞ்சி பைசா காசு கொடுத்து தங்கவேல் பிள்ளை கடையில் போய் ஜிஞ்சர் பீர் சாப்பிடு, அப்பா அனுப்பிச்சார் அப்படின்னு சொல்லு. அப்பாவும் அவரும் நண்பர்கள் நிறைய பேசிப்பாங்க. நான் போனேன், ஜிஞ்சர் பீர் கொடுங்க அப்படின்னேன் தங்கவேல் பிள்ளைகிட்ட. அவர் அப்பா எப்படி இருக்கார்? ஆ சௌக்கியமாக இருக்கார் சொன்னேன். அவர் கொடுத்தார், சாப்பிட்டேன். நிச்சயமாக அதே மாதிரி நான் நினச்ச மாதிரி என்னுடைய வயிற்று சம்பந்தப்பட்ட அந்த பிரச்சனைகள்லாம் சரியாக போயிடுது. ஸோ இதையே கொஞ்ச நாள் உடனே பண்ண பண்ண முடியாது, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பண்ண ஆரம்பித்தேன். இப்போது இதில் ஒரு விஷமும் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. நண்பர்கள் நாலு பேர் சேர்ந்து ரங்கராஜா டாக்கீஸில் நைட் ஷோ சினிமா பார்க்க போகிறோம். அதுக்கான ப்ரிப்பரேஷன். அதுக்கு இந்த ஜிஞ்சர் பீரை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நினப்பு. ரங்கராஜா டாக் ரங்கராஜா டாக்கீஸில் வசதி என்னென்னா, தர டிக்கெட்டு முப்பது பைசா தான். ஸோ இந்த ஜிஞ்சர் பீரில் இருபத்தஞ்சி பைசா கிடைக்கும். மற்றவர்கள் சேர்ந்து எனக்கு இந்த பணத்தை வச்சுட்டு மற்றவர்களுடன் சேர்ந்து நம்ம சினிமா போகலாம். அப்புறம் சினிமா பார்க்குறப்போ சாப்பிட்றதுக்கு கூட கடல மிட்டாய் பாக்கெட், இப்போல்லாம் நாற்பத்தி ரெண்டு பைசாவுக்கு கடல மிட்டாய் பாக்கெட் கிடைக்கும். நாலு பேருக்கு திருப்தியாக சாப்பிட முடியாது இருக்கும். இதை வாங்கிட்டு போகிறதா பிளான். ஸோ அப்பாட்ட போய் நான் சொன்னேன். அப்பா வந்து இருபத்தஞ்சி பைசா கொடுத்தார். அப்போ நான் சொன்னேன் அப்பா கிட்ட, சரி, நான் வந்து இன்னைக்கு ராத்திரி எஸ்பி எஸ்பி ஆற்றுல படுத்துக்கிறேன். எஸ்பின்னா எஸ் பார்த்தசாரதி ஐயங்கார். எங்கள் ஆற்றுலேருந்து கிழக்கு பக்கத்தில் பதினஞ்சு வீட்டில் எங்கள் ஆற்று நம்பர் அறுபத்தி நாலுன்னா அவர் எழுபத்தொம்போது. அவர் கதவை திறந்து வச்சுருப்பார். ராத்திரியில் சினிமா போட்டு சினிமா போயிட்டு வரேன் எங்களை நாங்கள் தூங்குறதுக்கு. விடிகாத்தாலே எழுப்பி விட்டுருவார். நாலரை மணி அஞ்சு மணிக்கெல்லாம் எஸ்பியோட அம்மா காவிரிக்கு போவாள். போகிறதுக்கு முன்னாடியே காஃபி போட்டுருவா. நாம் முன்னாடி சொன்னால் நமக்கும் சேர்ந்து காப்பி கிடைக்கும். அது ஒரு விஷயம். ஸோ அதே மாதிரி இன்றைக்கும் நாங்கள் இப்போ ஒரு ஒரு நாளைக்கு என்னாச்சுன்னு கேட்டோன்னா, அன்றைக்கி ஏதோ ஒரு படம் பேர் இதய கமலம் தான் நினைக்கிறேன். நைட் ஷோ சினிமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பாட்ட போய் அதே கம்ப்ளைண்ட்டில், அப்பா கீழே இருந்தா, அப்பா மா அப்பா இருக்கிறது மாடியில், அப்பா இருக்கிறது சொல்லிகிட்டு இருந்தேன். சரி வா கூட வா அப்படின்னு கூட்டின்னு போனார் அப்பா. அப்போ நானும் அப்பா மாடியில் ஏறுறோம். கீழே மூணு நண்பர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் சினிமா போகிறதுக்கு. மேலே போகிறோம். அப்பா போனார் போகிறார். தன்னோட ஒரு அலமாரி இருக்கும், அதுக்கு பூட்டு இருக்கும். அந்த சாவியெல்லாம் பத்திரமா வச்சுருப்பார். பூனல்லையோ எங்கேயோ கட்டி வச்சுருப்பார். அதை திறந்து சரி இருபத்தஞ்சி பைசா கொடுக்க போகிறார் அப்பான்னு சொல்லிட்டு நான் நான் என்னை தயார்படுத்தி கொண்டேன் சினிமா பார்ப்பதற்கு. சரி சரிந்தா அப்படின்னு தரத்தை த பைசா தான் தரப்போகிறார் அப்படின்னு நினச்சி நான் கையை நீட்டினேன். ஒரு பாட்டில் எடுத்தார். அதில் ஒரு பொடி இருந்தது, ஒரு சூர்ணம், ரொம்ப காரமாக இருந்தது மாதிரி இருந்தது. அதை போடுற அது போடுற போதே ஒரு நெடி அடித்தது. இந்தா இதை சாப்பிடு, ஜிஞ்சர் பீர் வேண்டாம், ஆ வயிறு சரியாயிடும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூர்ணம் கொடுத்தா கீழே போய் தீர்த்தம் சாப்பிடு வாயில் போட்டுக்கோன்றார். நான் வாயில் போட்டுன்னு முழுங்கிறதா வேண்டாமா மனசுக்குள்ளே சிரிச்சுண்டு கீழே ஓடி வந்து அவசர அவசரமாக தீர்த்தம் சாப்பிட்டுட்டு வெளியில் வந்த நண்பர்களிடம், நாங்கள் நான் வரலப்பா, அப்பா ஜிஞ்சர் பீருக்கு பதிலாக இன்றைக்கி சூர்ணம் கொடுத்து விட்டாரு, பைசா கிடையாது, நான் சினிமாவுக்கு வரல, நீங்கள் போயிட்டு வாங்கோ அப்படின்னோடனே அவங்க கிளம்பி போனதை கையாட்டி ரசித்து நான் தூங்க போய் விட்டேன். இதுதான் ஜிஞ்சர் பீரும் சினிமாவும். இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுக்கு அப்புறம் அனுபவம். அறுபத்தெட்டுக்குள்ளே இதெல்லாம் முடிஞ்சு போயிடுது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.